வணக்கம் அன்பர்களே, நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு புதிய டாபிக், makara rasi. இந்த வீடியோவை முதல் முறையா பார்க்குறவங்களுக்கு தெரியாது, என்னுடைய ஃபாலோயர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். makara rasi 12 ராசிகளிலே எனக்கு பிடித்தமான ஒரு ராசி. makara rasi ஏன் பிடிக்குங்கிறதுக்கு பல காரணங்கள்ல முக்கியமான காரணம் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய வைராக்கியம். ஒரு விஷயத்தை எடுத்தா அதை ஸ்டாண்டர்டா நின்று ஸ்டேபிளா ஜெயிக்கக்கூடிய, அதுல பல சேலஞ்சஸ் வரும். புயல் வரைக்கும், ஏன் எர்த்குவேக் கூட வரும். அதெல்லாம் தாண்டி தான் அவங்க ஜெயிப்பாங்க. இந்த ஒரு பர்டிகுலர் குவாலிட்டி தான் makara rasi அன்பர்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச குவாலிட்டி. இப்ப சூறாவளி காற்று போல் பாயப்போகும் makara ராசின்னு சொல்றோம். ஏன் சொல்றோம்? அடுத்த ஒரு மாத காலத்திற்கு makara ராசிக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் மாறப்போகுது, வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுது, எந்தெந்த இடத்துல குணம் உங்களுடைய குணாதிசயத்துல இந்தந்த மாற்றங்கள்ல கொண்டு வந்தால் நிச்சய வெற்றி என்பது கிடைக்கும், அதை பத்தி தான் பேச போறோம். இப்ப இந்த வீடியோவை 3 வகையா பிரிப்போம். இந்த வீடியோவோட முதல் கொஞ்ச நேரம் வந்து முதல் பாகத்துல வந்து இந்த மாதிரி உங்களுடைய தற்சமய சூழ்நிலை என்னன்றதை பத்தி பேசுவோம். இனி இப்ப கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, அதனால ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பேசுவோம். நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி பேசுவோம். இந்த மூணா பிரிப்போம். ஸோ புல்லட் பாயிண்ட் நம்பர் 1ல, இப்பொழுது makara ராசிக்கு ஜென்ம ராசியிலிருந்து விடுபட்டு போன சனி பகவான் டிசம்பர் 22லேருந்து 2033லேருந்து நிறைய makara rasi அன்பர்களுக்கு, லட்சோப லட்ச makara rasi அன்பர்களுக்கு அந்த தாக்கம், சனி பகவானுடைய தாக்கம் வந்து குறைஞ்சிருக்கு. இது கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. சில பேர் குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னுமே நான் வந்து உயிர் மட்டும்தான் மிச்சம், உடல் மட்டும்தான் இருக்கு, சட்டை மட்டும்தான் இருக்கு, பேண்ட் மட்டும்தான் இருக்குன்னு. இதற்கு முக்கிய காரணம் சனி பகவானே அவங்க நேர்ல வந்து இல்லப்பா நான் உன்னை விட்டுட்டேன்னு சொன்னா கூட இல்ல இல்ல என்னை பிடிச்சிட்டு தான் இருக்காருன்னு அலறுவாங்க. இந்த மாதிரி சில குணாதிசயங்கள் இருக்க தான் செய்யறாங்க. எல்லா ராசியிலும் இருப்பாங்க. விதி விலக்குகள் விதியாக மாறவே முடியாது. ஸோ அவர்களை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டிய முடியாது. தனிப்பட்ட சொந்த ஜாதகத்துல மிகப்பெரிய மோசமான தசாபுக்திகள் இருக்கக்கூடிய சமயத்துல கூட இந்த மாதிரியான அமைப்புகள் வரலாம். ஒரு 65 முதல் 70% makara rasi நேயர்களுக்கு காலம் வந்து மாறி இருக்கு. காலம் வந்து நல்ல டைரக்ஷனை நோக்கி தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
தற்சமயம் இந்த ஏழரை சனினால ஒரு 5லேருந்து 6 வருஷம் சொல்ல முடியாத துயரங்களை சந்தித்த மகர ராசி நேயர்கள். அதை வந்து துயரங்கள்ல வந்து கஷ்டங்கள்ல வந்து நிறைய டைப் இருக்கு. அது ரொம்ப முக்கியமான டைப் வந்து கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் ஒரு வாசகம் வரும். பணம் என்பது ஒரே ஒரு பிரச்சனை தான் மகர ராசி அன்பர்கள். இது முடிய மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துட்டு வர்றது என்ன? பணம் இழப்பு, பணம் இல்லாம இருக்கிறது, வறுமை, இல்ல கடன்னால வரக்கூடிய பிரச்சனைகள். இது பணம் சம்பந்தப்பட்டதா எல்லாமே. இந்த ஒரு பணம் இல்லைங்கிற போது அந்த செகண்டுக்கு அந்த சமயத்துக்கு பணம் இல்லைங்கிறது மட்டும்தான் பிரச்சனையா இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை பாருங்க, ஒரு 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 இடத்துல வந்து ஒரு ஃபீஸ் கட்டணும் காலேஜுக்கு, 10,000 ரூபாய் கட்டணும், ஒரு அட்மிஷன் பெரிய காலேஜில் கிடைக்குது, அது பணம். அந்த 10,000 ரூபாய் உங்கள்கிட்ட அன்னைக்கு இல்லை, நீங்க கட்ட முடியல, அதனால அந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு அந்த 10,000 ரூபாய் கிடைச்சா சரியாயிடுமா? இல்லை 1 லட்சம் கிடைச்சா சரியாகுமா? ஸோ பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எப்படின்னா, அந்த நேரத்தில் அந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கக்கூடிய தாக்கம் என்பது கம்மியானது. அதுக்கு அப்புறமா அந்த பணத்தினால வரக்கூடிய பிரச்சனைகள், பணம் இல்லாதனால வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தாக்கம், கான்சிக்வன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன் வாழ்க்கை முழுக்க கூட இருக்கும். இதே தேசத்துல பல திறமை மிக்க மாணவர்கள் காலேஜில் ஃபீஸு கட்ட முடியாம 95, 96% எடுத்த மாணவர்கள் படிப்பை விட்டுட்டு வேலைக்கு போனதை நம்ம பார்க்கணும். இப்போ அவர்கள சில பேர் மருத்துவராக வந்திருந்தா எந்த மாதிரியான சாதனைகளை அவர் பண்ணியிருப்பாங்க. சில பேர் இன்ஜினியர்ஸா வந்தா, சில பொலிட்டிக்கல் லீடர்ஸா வந்தா, எங்கேயோ அத்தி பூத்தா போல ஒரு இளைஞர் இன்னைக்கு அரசியல்ல வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்காரு. அது எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாம அந்த இளைஞர் வந்து மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இது 100 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு அவதாரம் வரும். அந்த மாதிரி ஒரு அவதாரமா அவர் வந்திருக்காரு. என்னுடைய நண்பர் தான் அவர். இருந்தாலும் கூட இந்த மாதிரியான நிகழ்வுகள் எப்பயாவது தான் நிகழும். ஆனா உண்மையான திறமையான படிக்கக்கூடிய மாணவர்கள் பணம் இல்லாதனால வரக்கூடிய பாதிப்பு, கடன் பிரச்சனையினால மகர ராசி அன்பர்கள் நொந்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலை. தவிர வார்த்தைகள்ல கணவன் மனைவிக்குள்ள, அப்பா அம்மாக்குள்ள, மாமனார் மாமியாருக்குள்ள இந்த வார்த்தையை விடுறது, வார்த்தையை வாங்குறது, இதுல வந்து ஒரு தடவை அதை விட்டுட்டோம்னு சொன்னா மறுபடியும் வாழ்க்கையில சாகர வரைக்கும் அந்த வார்த்தை வந்து அவங்களுக்கும் மறக்க மாட்டேங்குது, நமக்கும் மறக்க மாட்டேங்குது.
இப்ப பிரிந்து போன உறவுகள் வந்து ஒன்றாக சேர முடியல. அந்த வார்த்தை, பேசின வார்த்தை வந்து தடுக்குது. ஸோ அந்த நேரத்துல அந்த வார்த்தையை தள்ளி போட்டிருந்தாலோ இல்லை பேசாம இருந்திருந்தாலோ உறவுகள் சேர்ந்திருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைக்குள்ள இருக்கக்கூடிய லட்சோப லட்ச மகர ராசி அன்பர்கள். சரி, எந்த விஷயத்தை எடுத்து முன்னாடி வச்சாலும் கூட முட்டுக்கட்டை, தடுப்பு, தடங்கள், தடை, தாமதம், இதுல வந்து அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள். இப்படியாக ஒட்டு மொத்தத்துல அடி அடின்னு அடிச்சு காலி பண்ணி ஓரமா ஒடுக்கி உட்கார வச்சிருந்தாரு சனி பகவான். முடிச்சுட்டு அவர் வேலையை முடிச்சுட்டு அடுத்த ராசிக்கு போயிட்டார். சரி, அடிச்ச அடி ஒரு காயம் படுது, உடம்புலயே ஒரு கீறல் படுதுன்னா அதுக்கு தழும்பு இருக்கும்ல, அந்த தழும்பை பார்த்து காயம் அடிபட்ட போது இருந்த அளவுக்கு ரணம் இருக்காது. சில நேரங்கள்ல அடிபட்ட போது வலி கம்மியா இருக்கும், அதுக்கப்புறம் ரணம் அதிகமா இருக்கும். ஆக மொத்தத்துல ஏழரை சனி முடியாத காரணத்தினால மகர ராசியில 75 முதல் 80% கொஞ்சம் ப்ராக்ரஸ் எல்லாம் ஆரம்பிக்கும், ரிலீஃப் ஆரம்பிக்கும். இருந்தாலும் கூட இன்னும் பல மகர ராசி அன்பர்களுக்கு விடிவு காலம் பிறக்கவில்லை. இது ஒரு பக்கம். தற்சமயம் மகர ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார்கள். மகர ராசியின் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்தில் வந்து சூரிய ராகு சுக்கிர புதன் சேர்ந்திருக்கிறார்கள். மகர ராசியின் நான்காம் இடத்தில் மேஷராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ற்கு மாறி ரிஷபத்திற்கு MAY 1ஆம் தேதி வரப்போகிறார். மகர ராசியின் 9ஆம் பாவத்தில் கேது பகவான் வீட்டிற்காய் தான் கிரக சூழ்நிலை. இதுல மகர ராசிக்கு உபஜயஸ்தானத்துல சுக்கிரன் வந்து புதனோட ஆட்சி பெற்றார். அதாவது பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் முயற்சிகளை குறிக்கக்கூடிய எஃபர்ட்ஸை மார்க் பண்ணக்கூடிய இடத்துல போய் உச்சம் மாறார். இது புதனோட வேற சேர்றாரு. உச்சம் பெற்ற கிரகமோட ஒரு கிரகம் சேருதுன்னு சொன்னா அந்த ஒளி தன்மையை கடன் வாங்கி கொள்ளும். டெக்னிக்கலா ஒளியை இழந்த ஒரு கிரகம் கூட ஒளி தன்மையை பெறும். இதுதான். அப்ப சுக்கிர புதன் இணைவு, சூரிய ராகு இணைவு மூன்றாம் பாவத்துல ஒரு எடுக்கிற முயற்சியில இப்ப எடுக்கக்கூடிய இனிமேல் எடுக்கக்கூடிய முயற்சியில அடுத்த ஒரு மாத காலங்களுக்கு வெற்றி வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுதான் சொல்றோம், சூறாவளி காற்று போல் எல்லாரும் ஜெயிப்பாங்க லைஃப்ல, தோப்பாங்க. ஆனா ஒரு சிலர் ஜெயிக்கும் போது தான் அந்த வெற்றியை பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும். யாரு எவன் ஜெயிக்கவே மாட்டான்னு நம்புறாங்களோ இந்த உலகம், எவன் கண்டிப்பா தோத்து போவான், அவனுக்கு பணம் இல்லை, சக்தி இல்லை, வறுமை, அவன் வந்து பதவி இல்லை, எந்த ஒரு பேக்கப்பும் இல்லைன்னு நினைக்கிற உங்களை, ஆக இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் மகர ராசிக்கு அதீத வாய்ப்பு, எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் வருது. இப்போ இது நாள் வரைக்கும் தோல்வி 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 என்று துவண்டு போயிருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு சான்ஸ் வருது. இந்த சான்ஸையும் பயன்படுத்தி கொள்ளாமல் இருந்தால் நம்ம மேலதான் தப்பு. ஆக மகர ராசிக்கு இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும்? என்ன நடக்க போகுது? பதவிகள் தேடி வரப்போகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து சடனா நம்மளோட வீட்டு கதவை தட்டும். அதே மாதிரி நண்பர்கள்னால மிகப்பெரிய அளவுல அனுகூலங்கள், அதாவது நண்பர்கள்னால ஹெல்ப், சப்போர்ட் இது கிடைக்க போகுது. அத மாதிரி மே 1ஆம் தேதி குரு பகவான் பயிற்சி அடையும் பொழுது மகர ராசியை பார்ப்பார் 9ஆம் பார்வையாக. அது மிகப்பெரிய யோகம். குருவுடைய பார்வை கிடைப்பது என்பது ஒரு பெரிய யோகம். சனியுடைய பிடியில மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்க போகுது. இத்தனை இருக்கும் பொழுது இன்னமும் எதுக்காக நீங்க காத்து கொண்டிருக்கீங்க? நீங்க எதை பிளான் பண்றீங்களோ, புதிய முயற்சிகள், புதுசா நீங்க எதை ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை நான் இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணணும்னு நினைக்கிறேனோ, அதை உடனே ஆரம்பிங்க. சத்தியமாக வெற்றி உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு சுய ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த பலன்கள் தான் மேலோங்கி இருக்கும். அந்த சுய ஜாதகத்தை பார்க்கணும்னு சொன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான பலன்களை துல்லியமாக கணித்து தர காத்துக் கொண்டிருக்கிறோம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.